Tamil Cinema வில் நகைச்சுவை நடிகர் மட்டுமின்றி குணச்சித்திர கதாபாத்திரமாகவும் ரசிகர்களை வியப்பில் ஆழ்த்திய நடிகர் சூப்பர் குட் சுப்பிரமணி உடல்நலக்குறைவால் இன்று காலமானார். அவருக்கு வயது ஐம்பத்தி எட்டு. சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக Tamil Cinema வில் இருந்தவர் சூப்பர் குட் சுப்பிரமணி. இவர் தனது ஆரம்ப காலத்தில் சூப்பர் குட் பிலிம்ஸ் நிறுவனத்தில் வேலை பார்த்ததால் இவரது பெயருடன் சூப்பர் குட் என்ற பெயரும் ஒட்டிக்கொண்டது. பெரும்பாலான காமெடி படங்கள், குணச்சித்திர படங்கள் என மக்கள் மனதில் இடம் பிடிக்கும் அளவுக்கு தான் ஏற்று நடிக்கும் கதாபாத்திரங்களை உள்வாங்கி சிறப்பாக நடிக்கக்கூடியவர் என்று பெயர் பெற்றவர் சூப்பர் குட் சுப்பிரமணி. கடந்த சில மாதங்களாகவே புற்றுநோயால் மிகவும் அவதிப்பட்டு வந்தார் சூப்பர் குட் சுப்பிரமணி. அவரின் சிகிச்சைக்காகவும் குடும்பத்தின் செலவுக்காகவும் பல நடிகர் நடிகைகள், திரைப்பட சங்கங்கள் மற்றும் நண்பர்கள் என பலரும் உதவி செய்தனர். இந்நிலையில் சமீபத்தில் கமாண்டோவின் லவ் ஸ்டோரி என்ற படத்திற்கு உடல்நிலை சரியில்லாத போதிலும் தானாக முன்வந்து அவர் டப்பிங் பேசி கொடுத்தார். பிறகு வீட்டில் ஓய்வெடுத்து வந்த நிலையில் மீண்டும் உடல்நிலை மோசமாக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் மீண்டும் அனுமதிக்கப்பட்டார். கடந்த ஒரு வாரமாக தீவிர சிகிச்சை பிரிவில் மருத்துவர்கள் கண்காணிப்பில் இருந்தார் அவர். அவருக்கு வந்த புற்றுநோய் அவரின் மூளை உட்பட உடல் முழுவதும் பரவியதால் அவரை காப்பாற்ற முடியாமல் போனது. இந்நிலையில் அவர் இன்று மாலை உயிரிழந்தார். மறைந்த சூப்பர் குட் சுப்பிரமணிக்கு மனைவி மற்றும் பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் மகளும் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மகனும் இருக்கிறார்கள். தற்போது சூப்பர் குட் சுப்பிரமணியின் உடல் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் இருக்கிறது. இன்று இரவு அவரது வீட்டிற்கு உடல் கொண்டு வரப்படும். நாளை அவரது இறுதிச் சடங்குகள் நடைபெறும். சூப்பர் குட் சுப்பிரமணி புற்றுநோயால் உயிரிழந்திருப்பது திரைத்துறையில் பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து தமிழ் திரையுலகில் அடுத்தடுத்த இறப்புகள் ஏற்படுவதால் திரைத்துறையினர் தற்போது சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். அது மட்டுமின்றி உயிரிழந்த சூப்பர் குட் சுப்பிரமணியின் குடும்பத்தாருக்கு திரைத்துறை பிரபலங்கள் பலரும் ஆறுதல்கள் கூறியும் சூப்பர் குட் சுப்பிரமணிக்கு அஞ்சலி செலுத்தியும் வருகின்றனர்.